Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் பத்திரிகையாளர் திரு பன்னீர் பெருமாள் அவர்கள் இருந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ssa திட்டத்தின் கீழே ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியை வந்துட்டு ஒதுக்கலை அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிச்சு. அது வந்துட்டு தமிழ்நாடு பட்ஜெட்டில் வந்துட்டு அதை நாங்களே வந்துட்டு செலவு பண்ணுறோம், நாங்களே வந்து அந்த நிதி வந்து ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருந்தாங்க. இப்போ வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்டில் வந்துட்டு அதை முறையிட்டிருக்கிறாங்க, இந்த நிதி வந்துட்டு வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம குறிப்பாக சொல்லணும்னா பிஎம்சி திட்டத்துக்கும் தேசிய கல்விக் கொள்கைக்கும் ssa திட்டத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் அதை செய்ய சொல்லி எங்களுக்கு எங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டுடைய கல்வித்துறைக்கு எதிராகவே தீவிரமாகவே வந்து ஒன்றிய அரசாங்கம் செயல்படுறதை நம்ம பல்வேறு வடிவங்களில் பார்க்குறோம்.
ம்
ரெண்டாவது, தொடர்ச்சியாக நிதி ஒதுக்குறதுக்கு வந்து நிபந்தனைகள் வைக்கிறத ஒன்றிய அரசாங்கம் தொடர்ச்சியாக செய்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்
அது வந்து நகர்ப்புற உள்ளாட்சி துறைக்கு வந்து வரி கூட்ட சொன்னதாக இருக்கலாம், இல்லை மின்சாரத்துறைக்கு வந்து கட்டணத்தை ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வருஷமும் மறுசீராய்வு செய்கிறது சொல்லியிருக்கிறதா இருக்கலாம்.
ஓகே.
இப்படி பல வழிகளில் இந்த அழுத்தங்களை கொடுக்குறத ஒன்றிய அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படி இவங்க வந்து அழு கொடுக்கக்கூடிய இன்னொரு அழுத்தமாக தான் பள்ளிக்கல்வித்துறைக்கு அந்த அழுத்தத்தை கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து மும்மொழி கல்விக் கொள்கையை உள்ளடக்கிய தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்ட பிஎம் ஸ்ரீ ஸ்கூலுக்கு வந்து ஒப்புதல் கொடுக்கணும், அதை நீங்கள் செயல்படுத்தும் போது தான் நாங்கள் பள்ளிக்கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்துக்கான நிதியை கொடுப்போம் அப்படின்னு அவங்க நிபந்தனை கொடுக்குறாங்க. நீங்கள் அதை அமல்படுத்தினா தான் நாங்கள் பா காசை கொடுக்க முடியும்னு dharmendra pradhan வந்து பொது வெளியில் பேசுனதையும் அநாகரிகமாக பேசுனதையுமே நம்ம வந்து பார்த்துருக்கோம்.
ம்
அதுக்கு தமிழ்நாடு ஒரு தீவிரமான எதிர்ப்பை முன் வச்சது. இப்போ இந்த இடங்களில் நீங்கள் ரெண்டாயிரம் கோடி இல்லை ஐயாயிரம் கோடி கொடுத்தாலும் எங்கள் உங்களுடைய இந்த இந்தியையும் மும்மொழி கொள்கையையும் எங்களால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் அதுக்கு பதில் சொன்னதையும் நம்ம பார்த்தோம்.
ம்
அப்போ இது வந்து இந்த ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் மையமாக கொண்ட அந்த நிதியால் நிதி இழப்பு தமிழ்நாட்டுடைய கிட்டத்தட்ட இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்கு ஒன்றிய அரசாங்கம் ஒதுக்கின தொகையோட கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு வந்து பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒதுக்கக்கூடிய தொகையே மிகப்பெரிய அளவில் இருக்குது.
ம்
ஒரு மாநிலத்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட எழுபத்தாறாயிரம் கோடிக்கு மேலே ஒதுக்கியிருக்கிறோம். அப்போ இந்த இடம் அப்படிங்கிறதும் பள்ளிக்கல்வித்துறையுடைய இந்த பல்வேறு திட்டங்களின் வழியாக இந்தியாவுடைய ஜிஇஆரில் விட தமிழ்நாடு பல மடங்கு அதிகமாக இருக்கிறதும் அவங்களுடைய அடுத்த பத்தாண்டுகால இலக்கை நம்ம ஏற்கனவே எட்டிட்டதையும் எல்லாமே நம்ம பார்க்குறோம்.
ம்
அப்போ நிதி அப்படிங்கிற இடத்தின் வழியாக தமிழ்நாட்டுடைய கல்வித்துறையை முடக்கிறதுக்கு ஆளுநரை வச்சு உயர்கல்வித்துறையை பல்கலைக்கழகங்களை முடக்கிறதையும் நம்ம கடந்த பத்தாண்டுகளாக பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அப்போ இப்போ உயர்கல்வித்துறைக்கு ஒரு ஒரு வகையான அழுத்தம், பள்ளிக்கல்விக்கு ஒரு வகையான அழுத்தம்ங்கிற அவங்க கொடுக்குறாங்க. இப்போ இந்த இடங்களில் தான் தொடர்ச்சியாக ஒன்றிய அரசாங்கத்துடைய புறக்கணிப்புகளை மீறி மக்கள் மன்றத்தில் போராட்டங்களை நடத்துறது. இப்போ திமுகவுடைய இளைஞரணி வந்து எல்லா சட்டமன்ற தொகுதியிலும் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலையும் ஒன்றிய அரசாங்கத்துடைய இந்த இந்தி திணிப்பையும் நிதி ஒதுக்காதையும் கண்டித்து பொதுக்கூட்டங்கள் நடத்தினாங்க.
ம்
அப்போது மக்கள் மன்றத்தில் ஒன்றிய அரசாங்கத்துடைய தமிழர் விரோத தமிழ்நாட்டு விரோத நடவடிக்கைகளை அம்பலப்படுத்தக்கூடிய அதே நேரத்தில் உரிமைகளை பெறுறதுக்கு நீதிமன்றம் அப்படிங்கிற வழியே வந்து தமிழ்நாடு அரசு நாடுது. அதுதான் இதில் நடந்திருக்கு.
இதில் ஒரு சிலர் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, அதான் நீங்களே வந்து ரெண்டாயிரத்தி நூறு கோடி நானே ஒதுக்குறேன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு திருப்பி இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இல்லை, தமிழ்நாட்டுக்கு வந்து க பள்ளிக்கல்விக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நிதி ஒதுக்குறாரு. ஆனால் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை வந்து ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கணும்ல. அது ஒன்றும் modi அவங்க அப்பா வீட்டு சொத்து கிடையாது.
ம் ம் ம்
இது தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணத்தில் இவங்க தமிழ்நாட்டுக்கு ஏற்கனவே கொடுக்கறது ரொம்ப கம்மி. அப்படி கொடுக்க ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுக்கறதுல தமிழ்நாட்டுக்கு வந்து சேர வேண்டிய நிதி அது. அது தமிழ்நாட்டு மக்களுடைய பணம். அது அந்த நாங்கள் செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காகவே நீ தர வேண்டிய காசை வந்து நாங்கள் வந்து கேட்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்லவே முடியாது.
ஓகே, அது நம்மளுடைய உரிமைன்றீங்க.
முக்கியம் அது நம்மளுடைய உரிமை. இப்போ நீங்களே எடுத்துக்கோங்க, ரெண்டு பேர் இருக்காங்க, ஒரு ஒரு ஊர் இருக்குது, அடுத்தடுத்த வீடு.
ம்
பக்கத்து வீட்டில் இருக்கிறவன் வந்து உங்கள் உங்கள் இடத்த வந்து ஆக்கிரமித்து வச்சுருக்கிறான். அதுக்கு பதிலாக நான் நானும் சம்பாதிச்சு ஒரு இடம் கட்டி வாங்கிக்கிறேன்.
ம்
நான் இன்னொரு இடம் வாங்கிக்கிட்டேன் அப்படிங்கிறதுக்காகவே அவன் ஆக்கிரமிச்ச இடத்த நான் மீட்கக்கூடாது, அதான் நீ இன்னொரு இடம் வாங்கிட்டியே அந்த இடம் பிறகு எதுக்கு அதை கேட்குற அப்படின்னு யாராவது கேட்க முடியுமா?
ரைட் ரைட்.
அப்படி யாரும் கேட்க முடியாது. அப்போ அது எங்களுடைய உரிமை, எங்களுடைய பணம், தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து சேர வேண்டிய பணம், அதை கொடுக்கணும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுடைய உரிமை.
ம்
அந்த உரிமையை விட்டு கொடுக்க முடியாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அடுத்து ஒரு வழக்கு வந்திருக்கு. கல்வி உரிமை சட்டத்தின் வழியாக தமிழ்நாட்டில் வந்து இந்த ஆண்டு இன்னும் அட்மிஷனே நடக்கலை.
ம்
அதாவது தனியார் பள்ளிகளில் அந்த பள்ளியை சுற்றி இருக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கு இருபத்தஞ்சி சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்படுது. அதுக்கு அரசாங்கம் ஒரு நிதியை வந்து தனியார் பள்ளிகளுக்கு கொடுக்குறாங்க.
ம்
அந்த அதற்கான அட்மிஷன் வந்து இந்த ஆண்டு இன்னும் நடைபெறலை, ஏன்னா அந்த பள்ளிகளுக்கு பணம் இன்னும் கொடுக்கப்படலை அப்படின்னு வந்து கேஸ் போட்டிருக்காங்க.
கேஸ் போட்டிருக்காங்க ஒருத்தர்.
இப்போ Edappadi பழனிசாமியிலேருந்து பலரும் என்ன சொன்னாங்க, த கல்வி உரிமைக்காக போராடுகிறோம், கல்வியை வளர்த்தெடுக்கிறோம்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு அரசு வந்து இந்த ஏன் வந்து ஏழை மாணவர்களுடைய கல்விக்கு வந்து இந்த நிதியை கொடுக்கல அப்படின்லாம் கேட்டாங்க.
ம்
இப்போ வந்து கோர்ட்டில் சில உண்மைகள் வெளிப்படுது.
ரைட்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த ஆட்சி வந்ததுலேருந்து, இன்னைக்கு இந்த திமுக தலைமையிலான ஆட்சி வந்ததுலேருந்து கடந்த நாலு ஆண்டுகளாக இந்த திட்டத்துக்கான நிதியை வந்து ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கல, நூறு சதவீதம் மாநில அரசாங்கம் தான் செலவு பண்ணியிருக்கு அப்படின்னு தமிழ்நாட்டுடைய கூடுதல் வழக்கறிஞர் ஜெ ரவீந்திரன் வந்து அரசு சார்பாக ஒப்பந்தம் கொடுத்துருக்காரு.
ஓகே. ஒன்றிய அரசு வந்து நிதி கொடுக்கலன்னு சொல்கிறீங்க, அவங்களுக்கு ஏதாவது பங்கு இருக்குதா அதில் இந்த ஆர்டிஐ திட்டத்தின் கீழே?
கட் அந்த கல்வி உரிமை சட்டத்தின்படியான அந்த அனைவருக்குமான கல்வி திட்டம் அப்படிங்கிறது ஒரு சென்ட்ரலி ஸ்பான்சர் ஸ்கீம்.
ஓகே.
இந்த சென்ட்ரலி ஸ்பான்சர் ஸ்கீம் அப்படிங்கிறதே ஒரு போங்காட்டம்ங்கிறத தமிழ்நாடு கடந்த சில ஆண்டுகளாக தீவிரமாக பேசிக்கிட்டு இருக்கு.
ம்
இந்த திட்டத்தின்படி தமிழ்நாட்டுடைய கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய பங்கு நிதி இருக்குது பார்த்தீங்களா, ஒன்றிய அரசாங்கம் கொடுக்க வேண்டிய பங்கு, அதிலிருந்து இந்த திட்டத்தில் மொத்த செலவாகக்கூடிய பணத்தில் அறுபது சதவீதம் ஒன்றிய அரசாங்கமும் நாற்பது சதவீதம் மாநில அரசாங்கமும் செலவு பண்ணணும்.
ஓகே.
ஆனால் கடந்த நான்கு கல்வியாண்டை நூறு சதவீதமும் இந்த தமிழ்நாடு அரசு தான் இதில் செலவு பண்ணியிருக்கு. அப்போ இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழே கொடுக்க வேண்டிய நிதியை நாலு வருஷமாகவே ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கல. அப்போ ஒன்றிய அரசாங்கம் கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய, இது ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு இதுக்கு முன்னாடி ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடக்காமல் இருந்த காலகட்டத்தில், அதிமுக ஆட்சி காலத்தில் தேர்தல் நடக்கலை அப்படிங்கிறத காரணமாக வச்சு இவ நிதி கொடுக்கல.
ம்
அதை பற்றி Edappadi பழனிசாமியோ ஓ பன்னீர்செல்வமோ கவலைப்படாமல் இருந்தாங்க. தமிழ்நாட்டுக்கான உள்ளாட்சித்துறைக்கான நிதி அதில் அப்போ நிறுத்தி வைக்கப்பட்டிருந்துச்சு.
ம்
இப்படி ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு நிறுத்தி வைக்கிறத அவங்க ஒரு வேலையாக வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய அரசாங்கம் எந்தெந்த இடங்கள்லாம் நிதி மறுக்கப்படுதோ, உரிமைகள் மறுக்கப்படுதோ அதுக்கு எதிராக வந்து வழக்கு தொடக்கிறது, போராட்டம் பண்ணுறது, சட்ட போராட்டம், மக்கள் மன்றத்தில் பேசுகிறது, சட்டமன்றத்தில், நாடாளுமன்றத்தில்னு எல்லா வகையிலும் போராட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்கு. அப்படி இன்றைக்கி வந்து கல்வி உரிமை சட்டத்தின் மீது தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதி புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத மக்கள் மன்றத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ஓகே, அவங்க கவர்னர் கேஸ் ஆகட்டும் இல்லை என்ன கேஸ் ஆகட்டும் supreme court வரைக்கும் போயிட்டு தான் நம்மளால் ஒரு விஷயத்தை பெற முடியுது அப்படின்னும் போது ஆட்சியாளர்கள் இல்லை Edappadi அவர்கள், Edappadi போன்றவர்கள்லாம் என்ன கேள்வி வைக்கிறாங்கன்னா, நீங்கள் வந்துட்டு ஒன் நாங்களாம் ஒன்றிய அரசு கூட சுமூகமாக இருந்தால் நாங்கள்லாம் அந்த திட்டத்தெல்லாம் கொண்டு வந்தோம், அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணீங்க, நாற்பது எம்பிக்கள் வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்களே, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது ஒன்றிய அரசாங்கத்தோட சுமூகமாக இருந்து நாங்கள் கொண்டு வந்தோம்னு சொல்கிறாங்களே, அப்படி என்ன கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதே ஒரு கேள்வி இருக்குது. Edappadi palanisamy மு முதலமைச்சராக இருக்கும்போது தான் உள்ளாட்சி தேர்தல் நடக்கிறத காரணமாக நடக்காதத காரணமாக வச்சு நிதி கொடுக்கப்படலை.
ம்
Edappadi palanisamy முதலமைச்சராக இருக்கிறப்ப தான் பெட்ரோல் டீசல் மீதான கூடுதல் வரிகளில், அதாவது மாநில அரசுக்கு பிரித்து கொடுக்க வேண்டிய வரிகளை குறைச்சி பிரித்து கொடுக்க தேவையில்லாத கூடுதல் வரிகளான சர்சார்ஜஸ் எல்லாம் பல மடங்கு அதிகரிக்கப்படுத்து பட்டுச்சு. மாநில அதான் பெட்ரோல் டீசல் பொருட்களின் மீது போடக்கூடிய வரிகளில் மாநில அரசாங்கத்துடைய பங்கு வந்து அதில் பறிக்கப்பட்டுச்சு. ஆனால் Edappadi palanisamy ஏதாவது பேசினாரா? சும் சுமூகமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது எந்த இடத்துலையும் எதையுமே எதிர்த்து பேசாத அமைதியாக இருக்கிறத வந்து அவர் வந்து சுமூகமாக இருக்கிறதா சொல்கிறாரு. அவங்க அவங்க ஆட்சி காலத்தில் அவங்க தலைவர் ஜெயலலிதா அம்மையார் பேரில் கொண்டு வந்த மீன்வளத்துறை பல்கலைக்கழகத்துக்கு ஒப்புதலே கொடுக்கல.
ரைட் ரைட்
அதையே வாங்க முடியாத அளவுக்கு கொத்தடிமையாக இருந்து அதை பற்றி வாயே திறக்காமல் இருந்தவர் தான் Edappadi palanisamy. எந்த இடத்துலையும் ஒன்றிய அதிகாரத்தை ஒன்றிய அரசாங்கத்துடைய அதிகாரத்தை கேள்விக்கே உட்படுத்தாமல் மாநில உரிமைகள் மறுக்கப்படக்கூடிய எல்லா இடங்கள்லையும் சிஏஏ குறித்த ஒரு சட்டமன்றத்தில் என்ன பேசினார்? தமிழ்நாட்டில் யாருங்க பாதிக்கப்பட்டா, எந்த சிறுபான்மையினருங்க பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு கேட்டாரா இல்லையா?
ம் கண்டிப்பாக.
ஆனால் தமிழா இப்போ இன்றைக்கி நாங்கள் சிஏஏ எதிர்க்கிறோம்லாம் பேசுகிறாரு. அப்போ நீங்கள் வந்து பாராளுமன்றத்தில் சிஏஏ ஆதரித்து வாக்களி நீங்கள் ஓட்டு போட்டதுனால தான் அதை அது நிறைவேறவே செஞ்சுது. அப்போ அவ்வளவு மோசமான துரோகத்தை நீங்கள் பண்ணினதை தான் சுமூகமாக இருந்ததா நீங்கள் சொல்கிறீங்க. அதே மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்து பார்க்கலாம். எந்த இடத்துலையாவது ஒன்றிய அரசாங்கத்தில் மாநில அரசாங்கத்துடைய உரிமை அப்படின்னு நாங்கள் இந்த இதை கேட்டோம் அப்படின்னு ஒன்று இருக்கணும்ல. அப்படி எதையுமே நீங்கள் முதல்ல கேட்கவே இல்லை. அப்போ எதையுமே கேட்காம மா ஒன்றிய அரசாங்கமும் எதுவுமே கொடுக்காம நீங்கள் தான் வந்து இப்போ இது நகர் நகர்ப்புற உள்ளாட்சியில் சொத்து வரி கூட்ட கூட்டினோடனே இங்கே தமிழ்நாட்டில் பேசுனீங்க.
ம்
ஆனால் அதுக்கு ஒப்புதல் கொடுத்ததே உங்கள் ஆட்சி காலகட்டத்தில் தான். நிதி ஆயோக்குடைய அந்த பரிந்துரைகளை அக்செப்ட் பண்ணதே நீங்கள் தான். அப்போ இப்படி எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்தது நீங்கள். எல்லா இடத்துலையும் மாநில அரசாங்கத்துடைய உரிமைகளை, மாநில அரசாங்கத்துடைய நிதியை எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு கஜாவுக்கு பணமே வரல. நீங்கள் சுமூகமாக தானே இருந்தீங்க, உங்கள் காலகட்டத்தில் தானே கஜா வந்துச்சு, என்ன நிதி கொடுத்தாங்க?
ம் ம் ம்
அதே மாதிரி உங்கள் நீங்கள் முதலமைச்சராக இருக்கும்போது தான் ஓக்கி புயல் வந்துச்சு. காணாமல் போன மீனவர்களுக்கு என்ன தீர்வு கிடைச்சது? அவர்களுக்கு என்ன வாழ்வாதாரம் கொடுக்கப்பட்டுச்சு? தமிழ் நீங்கள் கேட்ட நிதியை வந்து ஒன்றிய அரசாங்கம் கொடுத்துச்சா? அப்போ ஓகி, வர்தா, கஜா இப்படி எந்த புயல்லையும் நீங்கள் சுமூகமாக இருந்த காலகட்டத்தில் எந்த நிதியும் கொடுக்கப்படலை. அப்போ நாங்கள் சுமூகமாக இருந்து பெற்றோம் அப்படின்னா நீங்கள் சுமூகமாக இருந்ததாக நீங்கள் சொன்னதே அவங்களுக்கு அடிமையாகவும் அவங்கள்ட்ட எதிர்த்து எதிர்த்து இல்லை ஒரு கோரிக்கையை வச்சு வைக்கிறதுக்கு கூட திராணி இல்லாமல் நீங்கள் இருந்தீங்க, அதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ தமிழ்நாட்டில் கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் மாணவர் சேர்க்கை நடக்கலன்னு edappadi palanisamy பேசினார்ல, இன்னைக்கு வந்து ஒன்றிய அரசாங்கம் தான் நிதி கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அவருக்கு சுமூகமாக தானே இருக்கார்.
ம்
தமிழ்நாட்டுக்கு கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் கொடுக்க வேண்டிய நிதியை மட்டும் ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கட்டும் அப்படின்னு ஒரு ஒரு ஒரே ஒரு கோரிக்கை, ஒரே ஒரு அறிக்கை அவர் கொடுப்பாரா?
ம்
அப்போ எந்த இடத்துலையும் தமிழ்நாட்டுடைய எந்த உரிமையையும் கேட்காம இருக்கணும் அப்படின்னு அவர் பேசுகிறார்.
ஓகே.
அவரும் nainarnagendran என்ன சொல்கிறாங்க, அரசியலுக்காக தமிழ்நாடு அரசு வந்து வழக்கு தொடர்ந்து nainarnagendran சொல்கிறார்.
ம் கேஸ் போட்டுருக்கீங்க.
nainarnagendran அவர் சொல்லணும்ல, இல்லை இது மாநில மக்களுடைய கல்வி உரிமை, கல்விக்கு நிதி கொடுக்கல, இது வந்து அரசியல் செய்கிறது பாஜக தான், அரசியல் காரணங்களுக்காக கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய நிதியை முடக்கி வச்சிருக்கிறது பாஜக தான் அப்படின்னு edappadi palanisamy ஒரே ஒரு அறிக்கை கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். அவர் நாங்கள் கூட்டணியில் இல்லை, நாங்கள் பாஜகவை எதிர்க்கிறோம்னு சொன்ன நாட்கள்லேயே கொடுக்கல. இன்னைக்கு கூட்டணி வேற ஒரே நாளில் கூட்டிட்டாங்க. இப்போ அவர் குறைந்தபட்சம் பேசணும்ல.
ம்
ஒன்றிய தொல்லியல் துறை வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய அறிக்கையை திருத்தி எழுதணும்னு சொல்லியிருக்கு.
ம்
தமிழ்நாட்டுடைய வரலாற்றின் மீது அக்கறையோட அவர் சுமூகமாக பேசி ஒரே ஒரு அறிக்கை, எந்த இடத்துலையும் ஒன்றிய அரசாங்கத்தை நோக்கி எதிர்குரல்ல கோரிக்கையே வைக்கிறதுக்கு திராணி இல்லாமல் இருக்கிற edappadi palanisamy இந்த மாதிரி எண்ணத்தையாவது பேசுகிறார்.
ரைட். இப்போ இந்த ஆர்டிஇ கேஸ், அதாவது உயர்நீதிமன்றத்தில் வந்த கேஸில் வந்துட்டு தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, பிஜேபிக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு எம்பி கூட இல்லை, அதனால் அந்த அந்த விஷயத்தை வச்சு தான் அவங்க வந்துட்டு தமிழ்நாட்டை வந்து வஞ்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதில் தான் நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியது இருந்தது. இந்த சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைல் பண்ண கேஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு லட்சம் மாணவர்கள் வந்து பாதிக்கப்படுறது படுறாங்க, ரெண்டு லட்சம் ஆசிரியர்கள், முப்பத்தேழாயிரத்துக்கும் மேலான ஊழியர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சொல்லுது. இதை பற்றி பார்க்கும்போது இப்போ தமிழ்நாடு மேலே அக்கறையே இல்லை, இப்போ தமிழ்நாட்டில் எனக்கு ஒன்றும் வரப்போகிறது கிடையாது, அதனால நான் வந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி திமிர்த்தனத்தில் பண்ணுறான்னு சொல்லி புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றிய அரசு இது வந்து அந்த வழக்கு தொடுத்த மறுமலர்ச்சி இயக்கம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து மாணவர் சேர்க்கை நடைபெறலை அப்படிங்கிறத நட நடக்கணும் அப்படின்னு தான் அவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க. அங்கே தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒன்றிய அரசாங்கம் நிதி தரலை அப்படின்னு சொன்னோன்னா, ஒன்றிய அரசாங்கம் ஏன் நிதி தரலை அப்படிங்கிறத நீதிமன்றம் கேட்கணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு வாதம் முன் வைக்குது.
ம் ரைட்.
அதுக்கு பிறகு தான் நீதிமன்றமே ஒன்றிய அரசாங்கத்தை நோக்கி கேள்வி வைக்குது.
ம்
அதுக்கு முன்னாடி நீங்கள் ஏன் நிதி கொடுக்கலன்னு கேட்கல.
ம்
அதுக்கு ஒன்றிய அரசாங்கத்துடைய வழக்கறிஞர்களால் பதிலும் சொல்லலை. அவர் நாங்கள் கேட்டு சொல்கிற மாதிரி தான் சொல்லிட்டார். அப்போ தமிழ்நாடு அரசோடைய வழக்கறிஞர் அதுக்கு ஒரு பதில் சொல்கிறாரு. இவங்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு எம்பி கூட இல்லைங்கிறதுனால வஞ்சிக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. இப்போ விவரங்களை சொல்லணும் அப்படின்னு கோர்ட்டும் சொல்லியிருக்கு. இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டின் மீது இந்த பத்தாண்டுகள் அவங்களுக்கு ஒரு எம்பி இருந்த கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன் இருந்த காலகட்டத்திலேயே ஓகி புயலில் அவங்க கைவிட தான் செஞ்சாங்க.
ரைட்.
தமிழ் அவங்களுக்கு எம்பியோ எம்எல்ஏவோ இருக்கிறதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டு மக்களின் மீதே அடிப்படையில் பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு நீண்ட கால வன்மம் இருக்குது. இந்த எந்த நம்ம போடக்கூடிய எல்லா தடைகளையும் மீறி இவங்க வந்து எதிர்குரல் கொடுக்குறாங்க, இவங்க வளர்ச்சி அடைகிறாங்க. ஆர்எஸ்எஸ் இந்துத்துவா சக்திகள் தமிழ்நாட்டில் வளர்றதுக்கும் அந்த கருத்து வளர்றதுக்குமே வாய்ப்பில்லாத ஒரு சமூகமாக இருக்குது. இவங்களை பழிவாங்கணும் அப்படின்னு அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க.
இதில் பழி வாங்குறதுனால அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன நன்மை கிடைச்சிட போகுது?
இல்லை, இப்போ தமிழ்நாட்டு தம் இந்தியாவிலேயே இப்போ குஜராத்தோடையோ மத்திய பிரதேசத்தோடையோ ராஜஸ்தானையோடோ தமிழ்நாட்டை நம்ம ஒப்பிடுறோம்.
ம்
தமிழ்நாட்டோட ஒப்பிட்டு பார்க்குறப்ப அவங்களோட பல மடங்கு கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், தனிநபர் வருமானம் எல்லாத்துலேயும் நம்ம உயர்ந்து நிற்கிறோம். அப்போ தமிழ்நாட்டுடைய கல்வியை, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை இப்போ மெட்ரோவுக்கு ஏன் அவங்க இவ்வளோ இழுத்து இழுத்தடிக்கிறாங்க, ஏன் மாநில அரசு இவ்வளோ செலவு பண்ணுது?
ம்
இந்த மா மாநகரத்தோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆகுனா தானே நீங்கள் தொழில்களை வளர்ப்பீங்க. அதை நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு முடக்கிறோம். தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை முடக்கிறது, தமிழ்நாட்டுடைய கல்வியை முடக்கிறது. இதன் மூலமாகவாவது அவங்க உத்தரப்பிரதேசத்தையும் மத்திய பிரதேசத்தையும் வளர்ந்ததாக காமிச்சுக்கலாம். இப்போ பாண்டே மாதிரி ஆட்கள் உத்தரப்பிரதேசம் தமிழ்நாட்டை விட பயங்கரமாக வளர்கிறது அப்படின்னு ரெண்டு வீடியோ போடுறதுக்கு ஏதாவது கண்டென்ட் கிடைக்கும்ல. இதோ இந்த இப்படி பல வகைகளில் தமிழ்நாட்டை தம் இவங்க அதிமுகவோட கூட்டணியில் இருந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டை வஞ்சிக்க தான் இருக்காங்க. அடிப்படையில் இந்த பாஜகவுடைய கருத்தியலே தமிழர்களுக்கு எதிரானது. தமிழர்கள் அவங்க அவங்களுடைய அந்த அந்த ஆரிய சாம்ராஜ்யத்தை அமைக்கிறதுக்கு தொடர்ச்சியாக பெரிய முட்டுக்கட்டையாக இருக்கிறது தமிழ்நாடு தான். இன்றைக்கி தமிழ்நாடு டீலிமிட்டேஷனே தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கு வழி நடத்துது.
ம் ம்
இப்போ அடுத்து எட்டு முதலமைச்சருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு வகையிலையும் இந்தியா முழுக்க ஆளுநர்களுடைய அதிகாரத்தை கட்டுப்படுத்துறதுக்கு நீதிமன்றங்கள் வழியாக அரசியலமைப்பு சட்டத்தின் வழியாக மாநில உரிமையை நம்ம மீட்கணும் அப்படின்னு.
ம்
அப்போ இந்தியா முழுக்க இவர்கள் செய்யக்கூடிய அத்தனை அரசியல் மோசடிகளையும் ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கைகளை பரப்புறதுலையும் தீவிரமாக எதிர்க்கக்கூடிய இடமா தமிழ்நாடு இருக்குது. தமிழ்நாடு அதை இந்தியாவின் மற்ற மாநிலங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய மாநிலமாக இருக்கும். தமிழ்நாடை பின்பற்றி கர்நாடகாவில் இந்தி திணிப்புக்கு எதிராக போராட்டம் நடக்குது. தமிழ்நாட்டை பின்பற்றி பல மாநிலங்கள் வந்து டீலிமிட்டேஷனுக்கு எதிராக பேசுகிறாங்க. அப்போ இது எல்லா வகையிலும் தமிழ்நாடு வந்து ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக இருக்குது. ஆர்எஸ்எஸ் உடைய இந்துத்துவா பார்ப்பன அதிகார மையத்துக்கு எதிராக இருக்குது. அது தமிழ்நாடு அரசுங்கிறத தாண்டி தமிழ்நாட்டில் மக்களே அப்படி தான் இருக்காங்க. அதனால தான் இங்கே இந்தியா முழுக்க மிரண்டு பார்க்குற அமித்ஷாவை நம்ம ஊரில் ஜண்டான்னு கலாச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவ்வளவு முரண்பாடு வந்து தமிழ்நாட்டுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் இருக்குது. இது எல்லாத்தையும் மனசில் வச்சு அவங்க பழி வாங்குறாங்க.
ஓகே. இப்போது இறுதியாக இப்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சில காரணங்களுக்காக நான் வந்து நிதி தரலன்னு சொல்லி மத்திய அரசு சார்பில் சொல்லப்படுது. இப்போ உச்ச உச்சநீதிமன்றத்தில் இந்த கேஸ் வரும்போது அவங்க என்ன காரணம் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்லை இதே பிஎம் ஸ்ரீ தேசிய கல்விக் கொள்கை தான் காரணமாக சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அவங்க தமிழ்நாட்டுக்கு இதே காரணம் சொல்லுவாங்க. மும்மொழி கொள்கை, பிஎம் ஸ்ரீ, தேசிய கல்விக் கொள்கை இந்தியாவில் எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொண்டது, தமிழ்நாடு மட்டும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்படி தான் இதே எனக்கு தெரிஞ்சு இதே காரணம் தான் சொல்லுவாங்க.
ஆனால் supreme court கேள்வி எழுப்பல, ssa திட்டத்தின் கீழே இதெல்லாம் வரல, அப்போ எதுக்கு நீங்கள் வந்து கட்டாயப்படுத்தி கேட்பாங்களே?
ஆமாம், supreme court கண்டிப்பாக கேள்வி எழுப்பும். இப்போ இடியில் என்ன நடந்துச்சு அதே தான் supreme court கண்டிப்பாக கேள்வி எழுப்பும்.
ம்.
ஆனாலும் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுவோம், கூட ஒரு ஒரு வருஷம் தள்ளி போனால் நல்லது தானே அப்படின்னு தான் அவங்க பார்ப்பாங்க.
அப்போது இது வரைக்கும் அரசியலாகவே டாக்கில் இருந்த, நாடாளுமன்றத்தில் பேசிகிட்டு இருந்த ஒரு விஷயம் இப்போ உச்சநீதிமன்றத்தில் போய் அது வந்து சட்ட ரீதியாக எதிர்கொள்கிறதுக்கான வழிமுறைகள் இப்போ உருவாகி பார்த்துக்கலாமா?
இல்லை, ஒவ்வொரு முறையுமே மாநில அரசு, தமிழ்நாடு அரசு தன்னுடைய உரிமைகளை நீதிமன்றத்தின் வழியாக மட்டும்தான் பெற்றுக்கிட்டு இருக்கு.
ம்.
முன்னு மக்கள் செல்வாக்கு, சட்ட போராட்டம், இந்த ரெண்டையும் இணைச்சு தான் தமிழ்நாடு வந்து ஒவ்வொரு முறையும் பாஜகவுடைய எல்லா செயல் திட்டங்கள்லையும் எல்லா மோசமான சதிவலைகளையும் அறுத்துக்கிட்டு இருக்கு. இதுவும் அந்த வகையில் தான் நடக்கும் நான் நினைக்கிறேன்.
ஓகே, பொறுத்து வந்து பார்க்கலாம் சார் என்ன நடக்குதுன்னு. பல்வேறு முக்கியமான விஷயங்களை வந்துட்டீங்க, மிக்க நன்றி.
நன்றி.